என் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுது நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால் திரித்துவம் பாகம் டூ. பாகம் ஒன்றை நீங்கள் பார்த்துவிட்டு இந்த பாகம் டூக்கு வந்து பார்ப்பது நலமாயிருக்கும். திரித்துவம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு கள்ள போதனை. அதைத்தான் என்னுடைய சேனலில் வந்து நான் பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். அதாவது தயவு கூர்ந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். எப்படி இது கள்ள போதனை என்று நீங்கள் என்னிடத்தில் கேட்பீர்கள். திரித்துவம் என்ற வார்த்தை முதலாவது வேதத்தில் கிடையாது. வேதத்தில் இல்லாத வார்த்தையை நம்ம முதல்ல உபயோக உபயோகப்படுத்தக்கூடாது. அது ரெண்டாவது. திரித்துவம் வந்து அவங்க வந்து அனலாகி வைத்திருக்கிறார் என்பதை நான் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். இந்த டயக்ராமை பார்த்து பாருங்கள். நான் இப்போது அந்த டயக்ராமை பார்த்துருப்பீங்க. இந்த டயக்ராம் என்ன போட்டிருக்கிறார்கள் என்றால், இவர் அவர் இல்லை, அவர் இவர் இல்லை என்று போட்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரே கடவுள்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா இவர்கள் என்ன கூற வருகிறார்கள்? இவர் அவர் இல்லை, அவர் இவர் இல்லை, ஆனால் ஒரே கடவுள். அப்படி என்றால் இவர் அவர் இல்லை, அவர் இவர் இல்லை, ஆனால் அவர்தான் இவர், ஆனால் இவர்தான் அவர், இப்படி என்று கூறுகிறார்கள். எவ்வளவு வந்து உங்களை போட்டு தந்திரமாய் ஏமாத்துகிறார்கள் என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் வேத வசனத்தில் எங்கேயாவது இவர் அவர் இல்லை என்று கூறியிருக்கிறதா? எந்த ஒரு வசனத்திலும் இவர் அவர் இல்லை என்று கூறவில்லை. வேத வசனத்தில் இல்லாத ஒரு அனலாகியும் ஒரு டயக்ராமும் எடுத்து வைத்துக்கொண்டு மக்களை பின்பற்ற வைத்துக் கொண்டிருக்கிறது திருத்துவ கள்ள போதனைகள், திருத்துவ கள்ளர்கள். இவர்கள் எல்லாரும் கள்ளர்கள். ஏனென்றால் எங்க வசனம் இருக்கிறது? இவர் அவர் இல்லைன்னு வசனம் இருக்கிறதா? இன்றைக்கு வசனம் இருக்குன்னா சொல்லுங்கள், நான் வந்து எடுத்து இது விட்டு விடுகிறேன். வசனத்தில் இல்லாததை எப்படி இவங்க அந்த டயக்ராம் போட்டு மக்களை வஞ்சிக்கிறார்கள் என்பதை நீங்கள் கிறிஸ்தவ ஜனங்களை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் வசனம் என்ன இருக்கிறது? இவர்தான் அவர், அவர்தான் இவர். அதுக்கு நான் எத்தனை வசனத்தை நான் காட்டுகிறேன் பாருங்கள். யோவான் எட்டு இருபத்தி நாலு. ஆகையால் நீங்கள் உங்கள் பாவங்களில் சாவீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன். நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களினாலே சாவீர்கள் என்று சொல்கிறார். இங்கே பாருங்க, இங்கே என்ன கூறுகிறார் இயேசு? என்ன கூறுகிறார்? நான் தான் அவர் என்று கூறுகிறார். அப்படின்னா நான் தான் அவர்னா அவர்னா எதை மீன் பண்ணுறதுனா கிறிஸ்துவ மீன் பண்ணுறது. கிறிஸ்துனா யார்? மேசியாவை மீன் பண்ணுறது. நான் தான் மேசியா என்று கூறுகிறார். அப்படின்னா மேசியா யார் என்பதை நான் போட வீடியோவில் கூறியிருந்தேன். மேசியா தான் பிதா. அப்படின்னா அவர் என்ன கூறுகிறார்? நான் தான் பிதா என்பதுதான் இயேசு கிறிஸ்து இங்கே வந்து கூறுகிறார் என்பதை நான் போன வீடியோவில் நான் பதிவிட்டிருந்தேன். அந்த பாகத்தை நீங்கள் பார்க்காதிருந்தால் பார்த்துவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு இன்னும் தெளிவு கிடைக்கும். ஆகையால் எவ்வளவு அழகாக வசனம் இருக்குது பாருங்கள், நானே அவர். அதே போல தான் பாருங்கள், யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தேழாம் வசனம், நானே இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறவர் என்றும் நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர், வேறொருவர் இல்லை என்றும் அறிந்து கொள்வீர்கள். பாருங்க, வேறொருவர் கிடையாது. வந்து யோவேல் எப்படி தீர்க்கதரிசனம் எழுதுகிறார்? இந்த தீர்க்கதரிசனத்தை யார் யோ யோவேலுக்கு யார் மூலமாக எழுதுகிறார்? இங்கே பிதா தானே அவரோட பேசிக்கொண்டிருக்கிறார். அப்படின்னா தேவன் தான் யோவேல்கிட்ட பேசிக்கொண்டிருக்கார். தேவன் தான் சொல்றார். என்ன சொல்றார்? நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர், வேறொருவர் இல்லை. மூன்று ஆள் தத்துவமோ இல்லை மூன்று நிலைகளோ எதுவுமே கிடையாது. நான் தான் அவர். எவ்வளோ அழகாக வந்து ஏச வந்து யோவேல் தீர்க்க தரிசனம் பழைய ஏற்பாட்டில் எழுதியிருக்காங்க பாருங்க. பாருங்க, ஏசாயா நாற்பத்தி ஒன்றுன்னு பாருங்க, நான் தான் அவர் என்று சொல்கிறார். இங்கே பாருங்க, ஏசாயா இயேசு கிறிஸ்து வருகைக்கு முன்பதாகவே தீர்க்க தரிசனம் எழுதுகிறார். ஏசாயா எழுதுறது ஏசாயா எழுதவில்லை, தேவன் தான் வந்து எழுதுகிறார். அப்புறம் அந்த இடத்துல நானேன்னு வருகிறது வந்து தேவன்.
அதை விசுவாசிகளை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இங்கே என்ன கூறுகிறார் ஏசாயா முப்பத்தி மூணு பத்தாம் அதிகாரத்தில், நானே அவரென்று நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும்படி நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் ஊழியக்காரரும் எனக்கு சாட்சிகளாக இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். இங்கே ஏசாயாட்ட பேசிக்கொண்டிருப்பது யார்? ஏசாயா மூலமாக இந்த வசனத்தை கூறிக்கொண்டிருப்பது யார்? தேவன் தானே. அப்புறம் நானேனா யாரு? தேவன் தானே. அப்படித்தானே? அப்புறம் தேவனா நானே அவர் என்று. அப்புறம் தேவன் தான் அவர். அவர்னா யார்? தேவன் தான் மேசியா. இங்கே வசனம் இங்கே திட்டமும் தெளிவுமாக கூறுகிறது. ஏனென்றால் திருத்துவ கொள்கைக்காரர்கள் எந்த ஒரு வசனத்தையும் சுட்டி காட்ட மாட்டேங்கிறார்கள். ஆனால் திருத்துவம் திருத்துவம் என்று குதித்து கொண்டிருக்கிறார்கள். நான் நான் என்னுடைய வீடியோவில் பாருங்கள், எல்லாம் வசனத்தின் மூலமாக தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறோம். வசனத்தின் ஆதாரத்தை தான் நாங்கள் காட்டிக் கொண்டிருக்கிறோம். எல்லா வசனத்தையும் நாங்கள் ஆதாரமாக காட்டிக் கொண்டிருக்கிறோம். போன வீடியோவில் பாருங்கள், இப்போ இந்த வீடியோவிலும் பாருங்கள், எல்லா வசனத்தையும் வசனத்தின் மூலமாக தான் நாங்கள் பேசுகிறோம். அடுத்தது பாருங்கள், ஏசாயா நாற்பத்தி மூணில் நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை, நானே அறிவித்து விளங்க செய்தேன். தெளிவாக இருக்கு பாருங்க, நான் நானே கர்த்தர் அப்படின்னா யாரு? நான் நானேனா தேவன், தேவன் தான் ரட்சகர்னு சொல்றாரு. அப்படின்னா புதிய ஏற்பாட்டில் ரட்சகர்னு யாரை கூறுகிறார்கள்? இயேசு கிறிஸ்து தானே ரட்சகர். அப்படின்னா இங்கே என்ன கூறுகிறார்? நானே நானே இயேசு கிறிஸ்து என்று தான் இங்கே ஏசாயா கடவுளுடைய வருகைக்கு முன்பதாக தெல்ல தெளிவாக தீர்க்க தரிசனத்தை எழுதிவிட்டார். இவர்கள் ஏசாயா அதிகாரத்தை ஒழுங்காக வாசித்திருந்தால் இப்படிப்பட்ட திருத்துவ கள்ளப்போதனைக்குள் சிக்கிக் கொண்டிருக்க மாட்டார்கள். அதாவது தெளிவாக நீங்கள் ஏசாயா அதை முழுவதும் எடுத்து வாசியுங்கள், உங்களுக்கு எல்லாம் புரிய வரும். அடுத்தது பாருங்க, எவ்வளோ அழகான வசனம், தெல்ல தெளிவாக இங்கே கூறப்பட்டு விட்டது. ஏசாயா ஒம்பது ஆறு, நமக்காக ஒரு குழந்தை பிறந்தது, நமக்கு ஒரு மகன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் பெயர் அதிசயமானவர். யாரு? கிறிஸ்து, ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன். நமக்காக ஒரு குழந்தை பிறந்தது. யார் பிறந்தா? இயேசு கிறிஸ்து தானே பிறந்தார். அங்கே இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் கூறப்பட்டிருக்குது. என்ன கூறப்பட்டிருக்குது? அவர் ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. இதை விட உங்களுக்கு வேற என்ன தேவை? வசனம் தெல்ல தெளிவாக என்ன கூறிவிட்டது? இயேசு கிறிஸ்து தான் நித்திய பிதா. இதற்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? சமாதான பிரபு எனப்படும். வசனம் வந்து ஏசாயா எவ்வளவு தீர்க்க தரிசனமா தெளிவாக வந்து எழுதி எழுதிவிட்டார். அதை புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் யூதர்களுக்கு அந்த காலத்தில் தெரியும், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். ஆபிரகாமுக்கு தெரியும் அது. இயேசு கிறிஸ்துவோட பிற புதிய ஏற்பாட்டில் உள்ள பிரதான கற்பனை என்ன கற்பனை? உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். வசனம் இப்படி சொல்லும் போது வசனத்துக்கு மிதமிஞ்சி நீங்கள் ஏன் திருத்துவத்துக்கு போய் அடிமையானீர்கள்? திருத்துவம் என்ற கள்ள போதனைக்குள் அழி அடிமையானீர்கள். திருத்துவம் என்ற வார்த்தையும் வேதத்தில் கிடையாது. மூன்று திருத்துவம் மூன்று மூன்று என்று காண்பித்துக் கொண்டிருக்கு. மூன்று என்று வேதத்தில் இருக்கிறதா? எங்கேயுமே மூன்று என்று வேதம் கிடையாது, வேதத்தில் கிடையாது.
புரிந்து கொள்ளுங்கள், அவர்தான் ஆரம்பம், அவர்தான் முடிவு. புரியுதா? அவர் அவரை அவருடைய தன்மையை எப்போ எவ்வளவு ஆனாலும் காட்டுவார். மூன்றாகவும் காட்டுவார், நான்காகவும் காட்டுவார், ஆறாவும் காட்டுவார், பில்லியன்ஸாகவும் காட்டுவார், மில்லியன்ஸாகவும் காட்டுவார். ஆனால் வசனமும் வேத வசனமும் தெல்ல தெளிவாகவும் கிளியராக கூறுகிறது, அவர் ஒருவரே கர்த்தர். அதை பாருங்க, ஏசாயா நாற்பத்தஞ்சு இருபத்தொன்னு பாருங்க. கர்த்தராகிய நான் அல்லவோ நீதிபரரும் இரட்சகருமாகிய என்னை அல்லாமல் வேற தேவர் இல்லை. இரட்சகர்னா யார்? இயேசு கிறிஸ்து. கர்த்தர்னா யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தர்னா யாரு? தேவன். இதை விட உங்களுக்கு வேற என்ன உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று எனக்கு புரியவில்லை. அதனால் இப்பொழுது உங்களுக்கு தெளி தெளி தெளிவாக புரிந்திருக்கும், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். ம் மத்தேயு இருபத்தி மூணு எட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்களோ ரபி என்று அழைக்கப்படாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராய் இருக்கிறார், நீங்கள் எல்லாரும் சகோதரராய் இருக்கிறீர்கள். இங்கே வசனத்தில் என்ன கூறுகிறார்? இந்த வசனத்தை யார் கூறிக்கிட்டு இருக்கா? இயேசு தானே கூறிக்கொண்டு இருக்கிறார். ம் அப்படின்னா அந்த அந்த வசனத்தில் கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராய் இருக்கிறார்னு சொல்கிறாரு. அது அதை ஏன் அது இயேசு கிறிஸ்து தானே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் ஏன் அதில் நான் நான் ஒருவரே உங்களுக்கு போதகராக இருக்கிறார் என்று ஏன் கூறவில்லை? ஏன் கிறிஸ்து ஒருவரே போதகராக இருக்கிறார் என்று சொல்கிறார்? இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து இப்போ நான் இருக்கேன், நான் தான் உங்கள் போதகராக இருக்கேன்னு வச்சுக்கிடுங்க. ஆஸ்டின் உங்கள் போதகராக இருக்கிறாருன்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நான் உங்கள் போதகராக இருக்கேன்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து வந்து கிறிஸ்து உங்கள் போதகராக இருக்கிறார் என்று அவரே சொல்லி கொண்டிருக்கிறார். அப்படின்னா இதில் வந்து இந்த வசனத்தின் ஒரு டெப்த்னஸ், ஒரு ஆழம் இருக்கிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் யோவான் ஸ்நானகன் வந்து என்ன கூறுகிறார்? நீங்கள் அந்த யோவான் ஒன்றாம் அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசியுங்கள். அங்கே வரும்போது யோவான் ஸ்நானகன் இயேசு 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 என்று தான் கூறிக்கொண்டிருக்கிறார். ஏன் கூறுகிறார்? இங்கே பாருங்க, இங்கே அதே மத்தேயு இருபத்தி மூணு எட்டில் கிறிஸ்து தான் வந்து பேசி கொண்டிருக்கிறார். இப்போ நான் நான் ஒருவரே உங்களுக்கு போதகர்னு இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கணும். ஆனால் அப்படி சொல்லாமல் கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராக இருக்கிறார் என்று ஏன் சொல்கிறார்? அப்படின்னா இதில் வந்து நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டும்னா, அதே போல தான் அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தெட்டிலும் கூறப்பட்டிருக்குது, கிறிஸ்து இயேசு அவரேன்றிருக்கும். அதே போல் பவுல் கடைசியில் எழுதி எழுத எழுதி முடிக்கின்ற எல்லா லெட்டர்ஸ்லையும் பாருங்கள், இப்போ பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் சேர்த்து சொல்கிறார். அப்படின்னா இயேசுன்னு வர்ற இடத்துல ஒரு வித்தியாசம் இருக்குது, இவருக்கு கிறிஸ்துன்னு ஒரு வர்ற இடத்துல ஒரு வித்தியாசம் இருக்குது, இயேசு கிறிஸ்து என்று சேர்ந்து வருகின்ற இடத்திலும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இதை குறித்த ஒரு ஆழமான காரியங்களை நான் அடுத்த வீடியோவில், இந்த திருத்துவத்தை குறித்து வருகின்ற அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். அப்பொழுது நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்வீர்கள், ஏன் இயேசு என்று வருகிறது, ஏன் கிறிஸ்து இயேசு அவரே என்று வருகிறது, ஏன் இயேசு கிறிஸ்துவே கிறிஸ்து உங்களுக்கு போதகர்னு ஏன் சொன்னார். இது எல்லாவற்றையும் குறித்த ஆழமான காரியங்களை நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அடுத்ததான் அடுத்ததாக இந்த இந்த வசனத்தில் பாருங்கள், நீங்களும் ரப்பி என்று அழைக்கப்படாதீங்க, கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராக இருக்கிறார். அப்படின்னா இங்கே வசனம் என்ன சொல்லுகிறது? கிறிஸ்து மட்டும்தான் உங்களுக்கு போதகர், கடவுள் மட்டும்தான் உங்களுக்கு போதகர். இந்த ஆஸ்டினாகிய நான் போதகர் கிடையாது. அதே போல் இப்போ இந்த இந்த உலகத்தில் உள்ளவங்க சில பேர் போதகர், நாங்கள் ஐயர், நாங்கள் நாங்கள் தான் உங்கள் போதகர் என்று சுற்றி திரிகிறார்கள் அல்லவா? அவர்கள் எல்லாரும் உங்களை ஏமாத்துகிறார்கள். ஏன்னா வேத வசனம் நமக்கு என்ன கிளியராக கூறுகிறது? கடவுள் மாத்திரமே நமக்கு போதகர். அதைத்தான் நான் கூறுகிறேன். உங்களுக்கும் கடவுளுக்கும் மத்தியஸ்தர் தேவையில்லை. மத்தியஸ்தர் கிறிஸ்துவே. அவர்தான் கடவுள் தான், பிதா தான், பிதா தான் உங்களுடைய போதகர். அதாவது இந்த உலகத்தில் நீங்கள் யாரையும் போதகர்னு நீங்கள் அழைக்க ரபி, அதாவது நீங்களும் ரபி என்று அழைக்கப்படாதிருங்கள் இருக்கு. உனக்கு இப்போ எல்லாரும் பாருங்கள், நாங்கள் ஒரு போதகர், நாங்கள் தான் உங்கள் ஐயர்வாள், நாங்கள் தான் உங்கள் போதகர்னு நம்ம உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஏமாற்றி வஞ்சித்து கிறிஸ்தவ விசுவாசிகளை வஞ்சித்து ஒவ்வொரு விதமான கள்ள போதனைகளையும் செலுத்தி, திரித்துவம் என்ற கள்ள போதனை, கேல்வினிசம் என்ற கள்ள போதனை, ஒவ்வொரு சபைகள் டிவிஷன்ஸில் உள்ள கள்ள போதனைகள், செவன்த் டே அட்வென்டிஸ்ட், ஒவ்வொரு ஒவ்வொரு சர்ச்சிலையும் ஒவ்வொரு விதமான கள்ள போதனைகளை வைத்து விசுவாசிகளுடைய விசுவாசத்தை சீர்குலைத்து விட்டார்கள். அதை விசுவாசிகளை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த கள்ள போதனைகள்லாம் எழும்புவதற்கு என்ன காரணம் என்றால் உங்கள் விசுவாசத்தை சீர்குலைக்க வேண்டும். அவர்தான் உங்கள் தகப்பன். யார்? இயேசு கிறிஸ்து. யார்? உங்கள் அப்பா அவர், உங்கள் தகப்பன் அவர், நீங்கள் பிள்ளைகள். இதுதான், அவ்வளவுதான். இதுக்கு மிதமிஞ்சி வேற எதுவுமே கிடையாது. இது தகப்பனும் பிள்ளைக்கும் உள்ள உறவு. புரிந்து கொள்ளுங்கள். இதை விட்டுட்டு Trinity, அது இது, மூன்று நிலை, இது எல்லாம் வந்து வேதத்துக்கு புறம்பானது. மூன்று ஆழ்த்தனமே தவறானது. அவர் தகப்பன், ஒரே தகப்பன் நமக்கு உண்டு. தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நீங்கள் நம்ம எல்லாரும் பிள்ளைகள். இந்த இந்த சத்தியத்தை விசுவாசிகளுக்கு அறிவிக்க விடாமலும் தந்திரமாய் மறைக்கிற இந்த பிசாசின் போதனைகள் தான் இந்த திரித்துவம். அதை விட்டு தயவு கூர்ந்த ஒவ்வொரு விசுவாசிகளுமே நீங்கள் வெளியே வந்துவிட்டு வேதத்திற்கு திரும்ப, கடவுள் யார் என்றால் அவர் நம்மளுடைய தகப்பன். நீங்கள் அப்படி இந்த தகப்பன் என்று நினைத்து இந்த உலகத்தில் வாழும்போது நீங்கள் இந்த உலகத்தில் அவர் செய்த அற்புதங்கள், அவரை போல நீங்கள் இந்த உலகத்தில் விடுதலை உள்ள வாழ்க்கை வாழலாம். உடனே அடுத்தது அந்த திருத்துவ கொள்கைக்காரர்கள் என்ன கூறுவார்கள் என்றால், நான் போகிறேன், அதாவது இயேசு கிறிஸ்து கூறியிருக்கிறார், இந்த மாதிரியான வசனங்களை எடுத்துக்கொள்வார்கள். இயேசு கிறிஸ்து நான் போகிறேன், நான் போனதுக்கப்புறம் ஒரு தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புகிறேன் என்று இயேசு கிறிஸ்து கூறினார் கூறுகிறார். உடனே அதை அதை பா பாரு, இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க, இவர் போகிறார், அவர் இன்னொருத்தர் அனுப்புகிறார், அப்படின்னா இவர் அவர் கிடையாது. இந்த திருத்துவ கள்ள போதனையை செலுத்துறது, புரியுதா? அது இயேசு கிறிஸ்து அந்த வசனத்தில் அப்படியே கூறினார், நான் போகிறேன், நான் அவர் கிடையாது, நான் அவர் வேற ஒருவர், நான் அந்த வேற ஒருவரை அனுப்புவேன்னு போட்டிருக்காரு. அவர் என்ன போட்டிருக்காரு? நான் போகிறேன், நான் ஒரு தேற்றவாளனை அனுப்புகிறேன், அப்படி அனுப்புறதுனால நான் அவர் கிடையாது என்று அங்கே இயேசு கிறிஸ்து கூறவில்லை. அதனால் இயேசு நிறைய வசனங்கள் வர்றது அதுக்கு வித்தியாசம் உண்டு. இயேசு கிறிஸ்துன்னு வர்றதுக்கு வித்தியாசம் உண்டு, கிறிஸ்து இயேசுன்னு வர்றதுக்கு உள்ள வித்தியாசங்கள் உண்டு வேதத்தில். அதுக்குள்ள எல்லா விளக்கத்தையும் இயேசுன்னு வருது, ஏன் கிறிஸ்துன்னு தனியாக வருது, ஏன் இயேசு கிறிஸ்துன்னு வருது, எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெல்ல தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதை நீங்கள் புரிந்து கொள்ளும்போது தான் ஏன் இயேசு என்னிலும் பிதா பெரியவராக இருக்கிறார் என்று சொல்கிறார், ஏன் இயேசு கிறிஸ்து என்னிலும் பிதா நல்லவராக இருக்கிறார் என்று சொல்கிறார் என்பது எல்லாமே உங்களுக்கு வந்து புரிய வரும். அப்போ நான் போகிறேன், ஒரு தேற்றவாளனை உங்களுக்கு அனுப்புகிறேன், இப்படிப்பட்ட வசனங்கள் நிறைய வசனங்கள் இருக்கிறது அல்லவா? அந்த வசனங்கள் எல்லாம் நான் இந்த இயேசு என்றால் எதை குறிக்கிறது, கிறிஸ்து என்று தனியாக கூறப்பட்டால் எதை குறிக்கிறது, இயேசு கிறிஸ்து என்று சேர்ந்து கூறும்போது அது எதை குறிக்கிறது, இதை குறித்த ஆழமான காரியங்களை நீங்கள் அறிந்து கொள்ளும்போது உங்களுக்கு ஏன் இயேசு பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணார் என்ற காரியங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அதனால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நீங்கள் அதை குறித்து தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். நன்றி.